அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸலாத்து வஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபீனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது சூரத்துல் பாத்திஹா என்று சொல்லப்படக்கூடிய திருமறை குரானுடைய முதல் அத்தியாயம், திருமறை தோற்றுவாயுடைய அல்ஹம்து சூறாவின் விளக்கங்களை தொடராக நம்ம பார்த்து வருகிறோம். அதில் இந்த மார்க்கத்துடைய ஃபண்டமெண்டல் பேசிக் அனைத்துமே அல்லாஹ் தெளிவாக சாறு பிரிந்து ரத்தன சுருக்கமாக நமக்கு தந்திருக்கிறான். அவைகளை நாம் சரியாக புரிந்து கொண்டோமேயானால் அனைத்து விதமான வழிகேடுகளையும் தெல்ல தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளலாம். நமக்கு முதல்ல மார்க்கத்துடைய பேசிக் இருந்தால் தான் ஒரு ஆள், ஒரு அறிஞர் யார் சொல்கிறாங்களோ சொல்லக்கூடிய செய்தியில் உண்மை எது பொய் எது என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடியும். அந்த அடிப்படையில் தெளிவாக சூரத்துல் பாத்தியாவை உணர்ந்து கொள்ள முயற்சி செய்யுங்க. அதை தெரிந்து கொண்டு அதன்படியில் நம்ம செயலாற்றினால் மட்டும்தான் மறுமைங்கிற அந்த இன்னொரு வாழ்க்கையில் நம்ம வெற்றி பெற முடியும். அது அல்லாமல் வேறு யாரும் நம்மளை காப்பாற்ற முடியாது என்பதை நீங்கள் உறுதியாக மனதில் நிறுத்தி கொண்டால் மட்டுமே இந்த சூரத்துல் பாத்திகாவுடைய விளக்கத்தை மட்டுமல்ல, மார்க்கம் என்றால் என்ன என்பதை தெல்ல தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்வதற்கு அது உதவியாக அமையும். அல்லாஹ் அருள் புரிவானா. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். இது பாகம் 33 சமாதி வழிபாடுகள் சம்பந்தமாக நம்ம இந்த காணொலியில் கூடுதலான விளக்கங்களை பார்ப்போம். இன்னும் நாம் இதில் ஆழமாக இறங்கி சிந்தித்தால் சமாதி வழிபாட்டையும் சமாதிகளையும் தரமட்டமாக்கும் சான்றுகள் பலவற்றை, ஆதாரங்கள் பலவற்றை நாம் திரட்டி கொள்ள முடியும், விளங்கி கொள்ள முடியும். அவைகள் யாவுமே ஈயாக்க நாபுதுவின் விளக்கங்களாக அமைந்து இருக்கின்றன. எனவே நாம் அல்லாவிடம் கூறிய அந்த உறுதிமொழி ஈயாக்க நாபுது என்ற சொல்ல உறுதிமிக்கவர்களாக கடைசி வரை நாம் இருக்க வேண்டும். இது சம்பந்தமாக கூடுதலான விளக்கங்களை சிலவற்றை நபிமொழியிலேருந்து பார்ப்போம். அதாவது ஹபசா தேசத்தில் தாம் கண்ட ஒரு கிறிஸ்தவ கோயிலையும் அதில் உள்ள உருவங்களையும் பற்றி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கூறினார்கள். அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களில் யாரே அந்த யூத கிறிஸ்தவர்களுக்காக அவர்களில் நல்லவர் ஒருவர் மரணித்து விட்டால் அந்த நல்லவரின் மண்ணறையின் மீது ஒரு மஸ்ஜிதை கட்டி அந்த உருவங்களை அதில் செதுக்குவார்கள். அந்த உருவங்களை அதில் செதுக்குவார்கள். செதுக்கி என்ன பண்ணுவாங்க? வணங்குவார்கள். இவர்களுடைய விருப்பப்படி வணங்குவார்கள். இவர்கள்தான் அல்லாஹ்விடத்தில் படைப்புகளிலேயே, அல்லாஹ் படைத்த படைப்புகளிலேயே மிகவும் கெட்டவர்கள் என்று கூறினார்கள் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி. புகாரில் நீங்கள் 427, 434, 1141, 3873 ஆகிய ஹதீஸ்களில் விவரமாக நீங்கள் பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மரணம், அதாவது இறுதி கட்டம், மரணம் நெருங்கிய அந்த இறுதி கட்டத்தில் பொழுது யூதர்கள் மீது கிறிஸ்தவர்கள் மீதும், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் இருந்த சமுதாயங்கள் ரெண்டு, ஒன்று யூதர்கள், இன்னொன்று கிறிஸ்தவர்கள். அப்படிப்பட்ட அந்த யூதர்கள் மீதும் கிறிஸ்தவர்கள் மீதும் அல்லாஹுவின் சாபம் உண்டாவதாக என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் தங்களின் நபிமார்களின் மண்ணறைகளை மஸ்ஜிதுகளாக ஆக்கி கொண்டார்கள் என்றும் கூறினார்கள். இதை அறிவிக்கும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், இப்படி யூதர்கள் கிறிஸ்தவர்கள் செய்த செயலை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்யாமல் இருந்திருந்தால், எச்சரிக்கை செய்தார்கள், அப்படி ஒருவேளை அவர்கள் எச்சரிக்கை செய்யாமல் இருந்திருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்யாமல் இருந்திருந்தால் அவர்களின் மண்ணறையை வீட்டுக்கு வெளியிலே, அவர்களுடைய மண்ணறையை வீட்டுக்கு வெளியில் பகிரங்கமாக ஆக்கியிருப்பார்கள். என்றாலும் அது மஸ்ஜிதாக ஆக்கப்பட்டு விடுமோ என அஞ்சப்பட்டது. அந்த அளவுக்கு குளறுபடிகள் நடந்திருக்கு. என்றாலும் அல்லாஹு தாலா அதை பாதுகாத்து கொண்டான். இதை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் புகாரில் 1130, 1100, 1390, 4401 ஆகிய ஹதீஸ்களில் விவரமாக நீங்கள் பார்க்கலாம்.
உங்களில் ஒருவர் எனக்கு மிகவும் உற்ற தோழராக ஆகுவதை விட்டும் நான் நீங்கிக் கொள்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, உங்களில் ஒருவரை எனக்கு மிகவும் உற்ற தோழராக ஆக்குவதை விட்டும் நான் நீங்கிக் கொள்கிறேன். ஏனென்றால் நபி இப்ராஹீமை தன் உற்ற தோழராக அல்லாஹ் ஆக்கியதைப் போலவே என்னையும் தனது உற்ற தோழராக அல்லாஹ் ஆக்கி கொண்டான். உண்மையாக நான் என் சமுதாயத்தவர்களிலிருந்து ஒரு உற்ற தோழரை ஆக்குபவனாக இருந்தால், ஒரு பேச்சுக்கு அப்படி ஆக்குபவனாக இருந்தால் அபூபக்கரையே என் உற்ற தோழராக நான் ஆக்கியிருப்பேன். முன்னிருந்தவர்கள் தங்களது நபிமார்களின் மன்னர்களை மஸ்ஜிதாக எடுத்துக்கொண்டார்கள். அறிந்து கொள்ளுங்கள், நீங்கள் மன்னரைகளை மஸ்ஜிதாக ஆக்காதீர்கள், அதை விட்டும் உங்களை நான் தடுக்கிறேன், எச்சரிக்கிறேன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் மரணிப்பதற்கு 5 நாட்களுக்கு முன் கூறிய வாசகம் இது. மக்களே, சிந்திச்சு பாருங்க, என்ன வேலையை நம்முடைய சமுதாய மக்கள் யாருக்காக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை சீர்தூக்கி பாருங்கள். இதை அறிவிப்பவர் ஜுன்துப் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். முஸ்லீமில் 827வது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கு. கபர்களை மஸ்ஜிதாக ஆக்கி கொண்டவர்களே மக்களில் மிகவும் கெட்டவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி அகமது என்ற நூலில் 1602வது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கு. கபர்களை மஸ்ஜிதுகளாக ஆக்கி கொண்டவர்களே மக்களில் மிகவும் கெட்டவர்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இது அல்லாஹ்வுடைய தூதருடைய சொல். நீங்கள், அதாவது இந்த சமுதாயத்தை சுன்னத்து வல் ஜமாத் என்று சொல்லக்கூடியவர்கள் என்ன காரியம் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை சீர்தூக்கி பாருங்க. அல்லாஹ்வே உங்களுக்கு நேர்வழி காட்ட போதுமானவன். உயரமான எந்த சமாதியையும் தரைமட்டமாக்காமல் விடாதே என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீமில் 1609வது ஹதீஸாக இடம்பெற்றது. யாராவது ஒருவர் இறந்துவிட்ட அந்த சமாதி மன்னரை இருக்க, அதில் தரைக்கு மேலே உயரமாக இருந்தாவே தரைமட்டமாக்காமல் விடாதே என்று ஒரு தளபதியை நியமித்திருக்கிறார்கள் ஜனாதிபதி. நீங்க என்ன செஞ்சு கொண்டிருக்கீங்க சுன்னத்துல் ஜமாத்தார்களே?
சுன்னத்து வல் ஜமாத் என்று சொல்லிக்கொண்டு யாரை ஏமாற்றுகிறீர்கள்? எதற்காக ஏமாற்றுகிறீர்கள்? அல்லாஹ்வை அஞ்ச வேண்டாமா? மறுமையை பற்றிய பயம் வேண்டாமா உங்களுக்கு? இது போன்ற தொப்பிகளும் ஜிப்பாக்களும் தலைப்பாக்களும் உங்களுக்கு தேவைதானா? எப்ப சிந்திக்க போறீங்க? உங்களுடைய சொற்களை கேட்டு எவ்வளவு மக்களை வழி கொடுத்திருக்கிறீர்கள். ஏறத்தாழ 9 கோடிக்கும் அதிகமாக இருக்கின்ற தமிழக மக்களில் முஸ்லீம்கள் எவ்வளவு பேரு? அதில் சுன்னத்து வல் ஜமாத் என்று சொல்லக்கூடிய அனைத்து ஊர்களில் உள்ள மக்களையும் எப்படியெல்லாம் வழி கெடுக்கிறீர்கள்? இதற்கான பாவத்தை எப்படி சரி கட்டுவீர்கள்? உங்களுக்கு அல்லாஹ்வுடைய பயம் இல்லையா? சிந்திச்சு பாருங்க. நல்லடியார்கள் என்று நம்பப்படுபவர்கள் நபிமார்கள் யாராக இருந்தாலும் அவர்களின் சமாதிகளை வழிபட இஸ்லாத்தில் அறவே இடமில்லை என்று இந்த நபிமொழிகள் தெளிவாக நமக்கு எடுத்து கூறுகின்றன. இவைகள் யாவுமே நாம் அளித்திருக்கின்ற அல்லாஹு ரபுல் ஆலமீனிடம் வழங்கியிருக்கின்ற இய்யாக்க நாபுதுவின் அந்த உறுதிமொழியின் விளக்க உரைகளாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இவைகளெல்லாம் அதற்கான அந்த உறுதிமொழி ஈயாக்க நாபுது என்ற அந்த உறுதிமொழியுடைய விளக்க உரைகள் தான். எந்த வகையிலும் இறைவன் அல்லாதவர்களை வணங்க அறவே இந்த மார்க்கத்தில் அனுமதி இல்லை என்று யார் புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான், அவர்கள் மட்டுமே ஈயாக்க நாபுது என்னும் உறுதிமொழியில் உண்மையாளர்களாக உறுதியானவர்களாக இருக்கிறார்கள் என்று பொருள். அப்படிப்பட்ட உண்மையாளர்களாக நம்மளுடைய இஸ்லாமிய சமுதாய மக்கள் அனைவரும் விளங்கி கொண்டு அதன் வழியில் வர வேண்டும். அதன் மூலமாக மறுமையிலே அல்லாவிடத்திலே தண்டனைகளை எதையும் பெற்றுவிடாமல், நரகத்துக்கு சென்று தங்களுடைய உலக வாழ்க்கையை நாசமாக்கி விடாமல் சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்ற பேராவல் ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் இருக்க வேண்டும். அப்படி ஒரு ஆவல் இருந்தால் மட்டும்தான் அந்த சொர்க்கத்தை அடைவதற்கான வழிமுறைகள் என்ன என்பதை அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு கற்று தந்திருக்கிறார்கள் என்று சிந்திக்கக்கூடிய எண்ணம் நம்முடைய சிந்தனையிலே ஏற்படும். அதன் விளைவாகத்தான் இந்த மார்க்கம் என்றால் என்ன, வழிமுறை என்றால் என்ன, வணக்க வழிபாடுகள் என்றால் என்ன, என்பதை தெளிவாக நம்ம புரிந்து கொள்வதற்கு அது உதவும் என்பதை மனதில் கொண்டவர்களாக அனைவரும் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரை மட்டுமே நம்பிய உண்மை மூமின்களாக திகழ வேண்டும் என்ற அன்பான ஒரு கோரிக்கையை உங்களுக்கு முன்வைத்து இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நீங்கள் சார்ந்திருக்கிற குடும்பங்களுக்கு கொண்டு செல்லுங்க. குடும்பத்தோடு அமர்ந்து இந்த செய்திகளை என்ன பேசி ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. நன்றி.